ஆழியா, சீக்கிரம் எழுந்துரு, டைம் ஆகுது பாரு. ஏய் எழுந்துரு, கிளாஸ் டைம் ஆகுது, எழுந்து உட்காரு.
அம்மா சண்டே தானேம்மா ஆகும்.
யோகா கிளாஸ் இருக்கு, எழுந்துருமா, எழுந்துரு எழுந்துரு.
வீட்டில் டைம் பாஸ் ஆகலன்னு யோகா கிளாஸ்க்கு போனால் அதுவே இங்கே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்து நிற்கிது. முதல்ல இதுக்கு ஒரு வழி கட்டணும். அக்காவே எழுந்துட்டா இன்னும் தம்பிக்கு என்ன தூக்கம்? அம்மா ஆ ம் ஆ. அம்மா காஃபி.
ஆழியா, நாளையிலேருந்து நீ சீக்கிரம் எழுந்துக்கலனா உனக்கு ஒண்ணுமே கிடையாது.
ஆழியா, நாளை நீ சீக்கிரம் எழுந்துக்கலனா உனக்கு ஒன்றுமே கிடையாது. ம் நான் மட்டும்தான் மாறதே தவிர உங்களோட டயலாக் மாறாது. ரிமோட் எங்கே போச்சு? இந்த வீட்டில் ஒரு பொருள் வச்சா வச்ச இடத்துல இருக்கா? ம் எங்கே அதை காணும்? ம் இங்கே யார் வச்சிருப்பா? இந்த அக்கிலோட வேலையாக தான் இருக்கும். ம் ரிமோட் பார்க்க பழைய ரிமோட் மாதிரி இருக்கு. ஒர்க் ஆகுமான்னு தெரியலையே. சரி செக் பண்ணி பார்ப்போம். என்ன இது, ஒரு பட்டனும் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இன்னொரு வாட்டி காஃபின் கத்.
ம் அம்மா வாங்க. ம் மா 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 என்னம்மா ஆச்சு? ஐயோ என்ன பண்ணிட்டேனோ? அம்மா என்னம்மா தனியாக ஸ்டாச்சு கேம் ஏதோ விளையாடுறீங்களா என்ன? ஐயோ என்னம்மா ஆச்சு? ஐயோ என்ன வேற பண்ண தெரியலையே.
ஏய், என்ன நடந்துச்சு?
ஒன்றும் நடக்கல, நீங்கள் தான் கிச்சன்லேருந்து மேலே வந்தீங்க.
புடி சுடுது புடி. இன்னொரு வாட்டி காலைல லேட்டா எழுந்துரும் நான் சொல்றேன்.
என்ன ஆச்சு? என்ன ஆயிருக்கும்? ம் ம்.